அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது சினிமாவில் மட்டும் இல்லை, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா துறையிலையும் இருக்குது. சின்ன திரையிலையும் இருக்குது, பெரிய திரை, அப்புறம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸு, இராணுவம், அது இதுன்னு நீங்கள் இலாக்காக்கள் எல்லாம் போனீங்கன்னா, காவல்துறை அங்கே இங்கே போனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பட வாய்ப்புன்னா உடனே கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரூட்டு, ஈஸியான ரூட்டுன்னு பிடிச்சிடுறாங்க சில பேர். ஈஸியான ரூட்டை பிடிச்சே சில பேர் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கிட்ட கால் ஷீட் வாங்கணும் அப்படின்னாலும் கூட, சார் இந்த ஹீரோயின் சார் அப்படின்னு சொன்னாலே அவர் ஓகே அப்படியா, ஓகே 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 அப்படிம்பாங்க. சில சில நேரங்களில் பெரிய ஹீரோக்கள் அந்த ஒரு இந்த அவங்களுடைய கால் ஷீட் வாங்கினோம்னா இப்படி ஒரு கொக்கி போட்டோம்னா ஓகே அப்படிம்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் வருது. சில நேரங்களில் வந்து சின்ன சீன் தான் இருக்குது, நீங்கள் இது பண்ணுறதை பொறுத்து பார்த்து டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னா 2 நாள் வேலை தான் இருக்குன்னா ஒரு 20 நாள் வேலையை அவங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் அதை இது பண்ணுறதை பொறுத்து, நீங்கள் எப்படி என்கிட்ட நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு அந்த சீனை பெருசாக டெவலப் பண்ணிக்கலாம் அப்படி. அல்லது இந்த சீனில் நீங்கள் வந்தீங்கன்னா படத்தில் நீங்கள் தான் முக்கிய சீன், உங்களை வச்சு பெருசாக இது பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு இதுக்கும் ஒரு புதுசாக ஒருத்தர் வரும்போது அல்லது சினிமா கூப்பிட்டுட்டு வரும்போது இதுதான் சொல்லப்படுவாங்க. நீ வந்து அவரை இது மட்டும் பண்ண, நீ தான்மா ஹீரோயின், அடுத்த 10 வருஷத்தில் உன்னை அசைக்க முடியாது, அடுத்த 10 இது அந்த அந்த இவர் இருக்கார், அது இருக்கார், எங்கேயோ போயிடலாம் அப்படின்னு அளந்து விடும்போது நீங்களே மெய் மருந்து அது ஓகே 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 நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் சார் அப்படிங்கிற மாதிரி இதாயிரும். அது பெரிய ஹீரோக்கள்னால் ஒரு பெரிய லெவலில் தான் இருக்கும், பெருசாக தெரியாது உங்களுக்கு. பெரிய லெவலில் அது வந்து யாருன்னு தெரியாது. அது காதும் காதும் வச்ச மாதிரி சில பெரிய தொழிலதிபர்கள் இருப்பாங்க இல்லையா, பெரிய கார்பரேட் தொழிலதிபர், இவங்களுக்கெல்லாம் ஆட்கள் வருவாங்க. அதை எங்கே வருவாங்க எப்படி வருவாங்க தெரியாது. திடீர்னு இவங்க லண்டன் போயிருப்பாங்க. லண்டனில் வந்து ஒரு யாராச்சும் இவங்க இங்கே விரும்புகிற ஆட்கள் அங்கே வந்திருப்பாங்க. அங்கே ஜாலியாக அந்த டூர் போகிற மாதிரி இவங்களும் டூர் போகிற மாதிரி இவங்களும் டூர் போகிற மாதிரி திடீர்னு சந்திச்சுற மாதிரி இதுதான் இருக்கும். அது வந்து அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில தளபதிகளாக இருக்கலாம், இதாக இருக்கலாம், அதெல்லாம் உண்டு. ஆரம்பத்தில் வந்து தளபதி கொஞ்சம் அப்படி தான் இருந்தார், கொஞ்சம் ஆட்டத்தோடு தான் இருந்தார். அந்த சில நமக்கு அந்த சாலிகிராமத்தில் சில பேர் சொல்லுவாங்க, நடிகையுடைய தோளில் கை போட்டு பாக்கெட்டில் கை தடாவிட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் கொஞ்சம் அந்த ஒரு புஷ்டியாக இருப்பார். அதை வந்து அவங்க சில தந்தைகள் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அறிமுகமாகறவங்களுக்கு கேட்டுக்குவாங்க சில நேரங்களில். சில பேர் வந்து இப்படி போனால் தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லும்போது அது சில பேர் தவிர்க்க முடியாமல் ஓகேம்பாங்க, சில பேர் வேண்டாம் அப்படின்னு கிளம்பி போயிடுவாங்க. அது அவங்களுடைய டிசைட் தான், அவங்க டிசைட் பண்ணுறது தான். சில நேரங்களில் இவங்க சொல்கிற ஆசை வார்த்தைகள் இருக்கு இல்லையா, ஒரு படம் நடித்தேன்னா நீ எங்கேயோ போயிடலாம், ஹீரோயின் ஆயிடுற, அடுத்து அந்த படம் வரும், இந்த படம் வரும், இதில் சம்பளம் ஏறும், இது ஏறும், வீடு வாசல் வாங்கி அது அப்படின்னு ஒரு நீங்கள் அந்த கணக்கு போட்டு சொல்லும்போது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த பொய்யை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதை பண்ணி பாரு, இவர் வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்தார், எவ்வளோ இப்படி ஆகிட்டார் பார்த்தல, அவர் அப்படி தான் வந்துச்சு இந்த அம்மா, அதை வந்து இது பண்ணி அது இப்போ எங்கேயோ போயிடுச்சுல்ல, அதை நான் தான் கொண்டு வந்தேன். இப்படி இவங்க சொல்கிற கதைகளுக்கு ஆமாம் இருக்கும் இருக்கும், ஆமாம்.
ஆமாம், சரி, ஓகே ஓகே. அதை உங்களை நம்ப வைக்கிறது. அதே சமயத்தில்
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போது சினிமாவில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ரிலேட்டபிளான விஷயங்களை நம்மளே நம்மளுடைய நேர்காணலில் நிறையா குறித்து பேசியிருக்கோம். அது காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி மாறுது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. பட் எப்படி மாறினாலும் அது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்படி மாறக்கூடிய விஷயங்கள் தான் என்ன, அது எந்த மாதிரியெல்லாம் மாறுது சார்?
இது அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது சினிமாவில் மட்டும் இல்லை, அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா துறையிலையும் இருக்குது. சின்ன திரையிலையும் இருக்குது, பெரிய திரை, அப்புறம் வந்து உங்களுக்கு ஆஃபீஸு, இராணுவம், அது இதுன்னு நீங்கள் இலாக்காக்கள் எல்லாம் போனீங்கன்னா, காவல்துறை அங்கே இங்கே போனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் சில இடங்களில் மட்டும் நடக்கும், சில இடங்களில் அது ஒரு கட்டுக்காக்கப்படும், சில இடங்களில் வந்து தவிர்க்க முடியாது. இது சினிமாங்கிறது இது ரொம்ப ஈஸி, இங்கே ஈஸியாக போயிடும். ஏன்னா சில நேரம் பட வாய்ப்புன்னா உடனே கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரூட்டு, ஈஸியான ரூட்டுன்னு பிடிச்சிட்றாங்க சில பேர். ஈஸியான ரூட்டை பிடிச்சே சில பேர் வந்து ஒரு பெரிய ஹீரோக்கிட்ட கால் ஷீட் வாங்கணும் அப்படின்னாலும் கூட, சார் இந்த ஹீரோயின் சார் அப்படின்னு சொன்னாலே அவர் ஓகே, அப்படியா, ஓகே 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 அப்படிம்பாங்க. சில சில நேரங்களில் பெரிய ஹீரோக்குள்ள அந்த ஒரு இந்த அவங்களுடைய கால் ஷீட் வாங்கினோம்னா இப்படி ஒரு கொக்கி போட்டோம்னா ஓகே அப்படிம்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் வருது, அவங்க வந்து எப்படி தூரத்துலேருந்து பார்த்துருப்பாங்க அந்த படங்களை, இதிலெல்லாம் பார்த்துருப்பாங்க, பிரமிச்சு அந்த நல்லா இருக்கால சூப்பராக இருக்கே அப்படின்னு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அதை வந்து எப்படியாவது நம்ம கூட நடிக்கலாமே, அது கூட நடிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் இவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை வந்து சொன்ன உடனே உடனே கால் ஷீட் கொடுத்துருவாங்க. கொக்கி போடுறது தான் அந்த மாதிரி கால் ஷீட் உங்களுக்கு சார் நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எப்போவே நான் அப்படிம்பாங்க. அவருடைய கால் ஷீட் வாங்க சில பேர் அந்த டைரக்டர்களோ ஹீரோ தயாரிப்பாளர் யாராவது அந்த மாதிரி அவருடைய கால் ஷீட்டுக்காக இந்த மாதிரி நடக்கிறது உண்டு. அதை தாண்டி வந்து சில பேர் வந்து அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் இந்த இது பண்ணி கொடுத்தா உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அதில் சில நேரங்களில் வந்து சின்ன சீன் தான் இருக்குது, நீங்கள் இது பண்ணுறதை பொறுத்து பார்த்து டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னா 2 நாள் வேலை தான் இருக்குன்னா ஒரு 20 நாள் வேலையை அவங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் அதை இது பண்ணுறதை பொறுத்து, நீங்கள் எப்படி என்கிட்ட நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு அந்த சீனை பெருசாக டெவலப் பண்ணிக்கலாம் அப்படி. அல்லது இந்த சீனில் நீங்கள் வந்தீங்கன்னா படத்தில் நீங்கள் தான் முக்கிய சீன், உங்களை வச்சு பெருசாக இது பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதில் சிலது ஏமாத்துறது உண்டு, சிலது வந்து கொஞ்சம் கொடுத்த வாக்குறுதிப்படி ஒரு தூக்கி நிறுத்திடுவாங்க சில பேர். சில பேர் வந்து அல்வா கொடுத்துட்டு இவங்க மேட்ரு முடிஞ்சவொடனே அதோட ஏதோ ஒரு சீனில் நடிக்க வச்சுட்டு அதோட அனுப்பி வச்சுருவாங்க.
ஸ்ரீ ரெட்டியெல்லாம் அப்படிதான்.
ஆம், அவங்க வந்து அந்த மாதிரி, ஏன்னா அதுக்கான அவங்களுக்கான ஒரு ஹீரோயினுக்கான பெரிய லுக்கெல்லாம் கிடையாது இல்லையா. ஹீரோயினுக்கான ஒரு பெரிய லுக்கு, இந்த உடல் வாகு, அந்த உயரம் இதெல்லாம் பார்ப்பாங்க. கலர் இருக்குது அவங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி சில சின்ன ஹீரோயின்களை வந்து அவங்கள வந்து செகண்ட் ஹீரோயினாக இருந்து நான் ஹீரோயின் ஆக்குறேன் அது ஆக்குறேன்னு சில வாக்குறுதிகள் கொடுத்து அவங்கள வசப்படுத்தி இது பண்ணிக்குவாங்க. அதில் வந்து ஸ்ரீரெட்டி அவங்க வந்து அவங்க கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால பல பல பேரை வந்து அம்பலப்படுத்த வேண்டியிருந்தது. அதனால் ஈஸியாக அவங்க அதிலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அவங்களும் கொஞ்சம் வரவு பார்த்துக்கிட்டான்னு வைங்க, அது வேறு. அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு இதுக்கும் ஒரு புதுசாக ஒருத்தர் வரும்போது அல்லது சினிமா கூட்டிட்டு வரும்போது இதுதான் சொல்லப்படுவாங்க. நீ வந்து அவரை இது மட்டும் பண்ண, நீ தான் ஹீரோயின், அடுத்த 10 வருஷத்தில் உன்னை அசைக்க முடியாது, அடுத்த 10 இது அந்த அந்த இவர் இருக்கார் அது இருக்கார் எங்கேயோ போயிடலாம் அப்படின்னு அளந்து விடும்போது நீங்களே மெய் மருந்து அது ஓகே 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 நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் சார் அப்படிங்கிற மாதிரி இதாயிரும்.
பெரிய ஹீரோக்கள் மத்தியில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது எப்படி சார் நடக்கும்?
அது பெரிய ஹீரோக்கள்னால் ஒரு பெரிய லெவலில் தான் இருக்கும், பெருசாக தெரியாது உங்களுக்கு. பெரிய லெவலில் அது வந்து யாருன்னு தெரியாது. அது காதும் காதும் வச்ச மாதிரி சில பெரிய தொழிலதிபர்கள் இருப்பாங்க இல்லையா, பெரிய கார்பரேட் தொழிலதிபர், இவங்களுக்கெல்லாம் ஆட்கள் வருவாங்க. அதை எங்கே வருவாங்க எப்படி வருவாங்க தெரியாது. திடீர்னு இவங்க லண்டன் போயிருப்பாங்க. லண்டனில் வந்து ஒரு யாராச்சும் இவங்க இங்கே விரும்புகிற ஆட்கள் அங்கே வந்துருப்பாங்க. அங்கே ஜாலியாக அந்த டூர் போகிற மாதிரி இவங்களும் டூர் போகிற மாதிரி இவங்களும் டூர் போகிற மாதிரி திடீர்னு சந்திச்சுற மாதிரி இதுதான் இருக்கும். அது வந்து அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி பெரிய ஹீரோக்களில் உங்களுக்கு அந்த காரவன் அந்த மாதிரி இதுங்களில் தான் இருக்கும் பெருசாக. அது அந்த காரவன் கிட்ட வந்து யார் நிற்கிறாங்க யார் நிற்கலன்னு தெரியாது. அல்லது அந்த அந்த பெரிய அவுடோரில் தான் இருக்கும். அவுடோரில் போயிட்டு அது யார் என்ன வர்றாங்க இங்கே வர்றாங்க தெரியாது. அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல் அவ்வளோதான் அவங்க. அதில் இங்கே வந்து அவங்க மீட் பண்ணாங்க இல்லைங்கிறது குறிப்பிட்டு அவங்களுக்கு மட்டும்தான். அவங்க சொல்கிறது சின்ன சின்ன ஆட்கள்லாம் சாதாரணமாலாம் இருக்காது, பெரிய லெவலில் இருக்கும், பெருசாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து இது வெளியே போகாது. பெரிய லெவலில் இருக்கும் வெளியே போகாது. சின்ன லெவலில் இருக்கும்போது நீங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன இது பண்ணால் கூட அல்லது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாச்சும் சொல்லிடலாம். ஆனால் பெரிய லெவலில் இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அந்த வகையில் அவங்க வந்து பெரிய லெவலில் இருக்கிற பெரிய ஹீரோயின்களாக இருப்பாங்க இல்லையா, ஓரளவு புதுசாக வந்தவங்க இப்போ அந்த தெலுங்குல இதிலெல்லாம் கொஞ்சம் பெருசாக பேர் வாங்கியிருக்காங்க. சரி அவங்க செலக்ட் பண்ணிடுவாங்க. ஓகே இது ஓகே டிக் மார்க் பண்ணிட்டாங்கன்னா ஓகே டிக் பண்ணி அவர் ஹீரோ டிக் பண்ணார்னா நீங்கள் வந்து ஓகே உடனே ஓகே சொல்லி உடனே அந்த பட வேலைகள் தொடங்கிடும். நீங்கள் அவர் டிக் பண்ணி நீங்கள் இது வேணாம் சார் அது இல்லை சார் அப்படின்னா சரி ஓகே ஓகே நீங்கள் என்னென்னு யோசனை பண்ணி வாங்க பார்க்கலாம் அடுத்த மாதம் அப்படிம்பாரு. யோசனை பண்ணி வாங்க அடுத்த மாதம் பார்க்கலான்னா அதோட கதை முடிஞ்சிடும் போயிடும்.
அதாவது தந்தைகளே மகன்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குமா?
நடக்கிறது உண்டு. அதை எல்லா தந்தைகளும் அப்படி கிடையாது. சில ஹீரோக்களுடைய ஓரளவு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச சில ஹீரோக்கள் இருப்பாங்களே, அவங்களுடைய தந்தைகளில் வெகு சிலர், எல்லோரும் கிடையாது, வெகு சிலர். வெகு சிலர்னால் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதில் மரியாதைக்குரிய சில பேர்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் அந்த இது பண்ண மாட்டாங்க. வெகு சிலர் தான் வந்து உங்களுக்கு அந்த ஏன்னா அவங்களே ஒரு ஆளை ஒரு புதுசாக வரவங்களை அனுப்பிடுவாங்க, அல்லது ஏற்கனவே இருக்கிற அந்த ஹீரோயின் கூடவே அந்த போய் அந்த போமா இன்னைக்கு வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்குமா, ஆமாம் கலந்துக்குமா அப்படின்னு தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸில் அனுப்பி விட்ருவாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் யாரும் போகாத மாதிரி பார்த்துக்குவாங்க. யாருமே அவங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்களே யாருமே வந்து வாட்ச்மேன் கூட எத்தனை பேரையும் கிளம்பு கிளம்பு இன்றைக்கி கிளம்பு அப்படின்னு எல்லா அத்தனையும் அனுப்பிடுவாங்க. இவங்க சம்மந்தப்பட்ட 2 பேர் தான் அங்கே இருப்பாங்க. அது வரும் போவாங்க, அப்படி இதாகும். இது வந்து குறிப்பிட்ட சில பேர் தான். சில தளபதிகளாக இருக்கலாம், இதாக இருக்கலாம், அதெல்லாம் உண்டு. ஆரம்பத்தில் வந்து தளபதி கொஞ்சம் அப்படி தான் இருந்தார், கொஞ்சம் ஆட்டத்தோடு தான் இருந்தார். அந்த சில நமக்கு அந்த சாலிகிராமத்தில் சில பேர் சொல்லுவாங்க, நடிகையுடைய தோளில் கை போட்டு பாக்கெட்டில் கை தடாவிட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் கொஞ்சம் அந்த ஒரு பிஸியாக இருப்பார். அதை வந்து அவங்க சில தந்தைகள் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இதை நீங்கள் கண்டித்தாலோ இது பண்ணாலோ என்ன ஆகும்னா நீங்கள் வந்து கைவிட்டு போயிடும். பொன்மிட்டர் வார்த்தை நீங்கள் கைவிட்டு போச்சுன்னா உங்களுக்கு அதை இது பண்ண முடியாது. அதனால் இவங்களே வந்து போப்பா நீ பார்த்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடு போ அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ண வச்சுருவாங்க. அப்படி ரிலாக்ஸ் ஆன பிறகு மறுபடியும் ஒரு கன்றுக்குட்டி மறுபடியும் பால் ஒரு, அதாவது நீங்கள் பால் கறக்கினா இடையில கன்றுக்குட்டி அனுப்புகிறீங்க, அது போய் பால் குடிச்சிட்டு வந்தவொடனே மறுபடியும் ஓடி வந்துடுதுல்ல, கட்டி போட்டுருவோம்ல, மறுபடியும் பால் கறக்கணும்ல. அந்த மாதிரி அந்த ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டாருன்னா மறுபடியும் உங்கள் கஸ்டடிக்கு வந்துடுவார். உங்கள் சொல் கேட்டுட்டு உங்கள் பக்கம் இருக்குவார். அதுக்காக சில சில பேர் அது பண்ணுற உண்டு.
ஓகே.
இது தவிர்க்க முடியாதது. அது நடிகைகளானாலும் சரி நடிகர்களானாலும் சரி ரெண்டு பேருக்கும், நடிகைகளுக்கும் உண்டு. சில தாய்கள் அப்பாக்கள் வரமாட்டாங்க அந்த இடத்துல, சில அம்மாக்கள் தான், அவங்க தான் வந்து கூட வருவாங்க. அவங்களே தான் இது பண்ணி கைடு பண்ணுவாங்க. அவங்கள வந்து இந்த பக்கம் யாராவது அதுக்குள்ளே ஒரு ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு அந்த ஆட்களை வச்சு அவங்க தான் வந்து சரி இங்கே போயிட்டு வாங்க, இங்கே உங்களுக்கு இது இருக்குது, அல்லது லண்டன் போயிடுவோம், அல்லது சுவிட்சர்லாந்து போயிடுவோம், ஏதாச்சும் ஒரு இது. ஒரு சில பேர் வந்து நான் சொன்னேன்ல முன்ன, ஒரு சில பேர் வந்து 15 நாள் குத்தகை எடுத்துருவாங்க. 15 நாள் எடுத்து காணாமல் போயிடுவாங்க. இவங்க ஏதோ அவுட்டோரில் இருக்காங்க, நீங்கள் நடிச்சிட்டு இருப்பீங்க. இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஹில் ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே ஏதாச்சும் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் ஒரு 15 நாள் நல்லா ஹாயாக இருந்துட்டு மறுபடியும் வந்துடுவாங்க. நான் இங்கே ஊருக்கு போயிருந்தேன், நான் இங்கே ஊருக்கு போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் கதை இருக்கும். ஆனால் அவங்க மட்டும்தான் போயிட்டு வந்து குறிப்பிட்ட அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அம்மா அப்பாவுக்கு, இவங்க அம்மா அப்பா, இவங்க ஃபேமிலியில் சில மனைவி இருக்கிறவங்க அது தெரியாது. நிறைய பேர் வந்து காதலித்து ஒரு பொண்டாட்டி இருப்பாங்க. அது கடமைக்கான பொண்டாட்டி, வீட்டில் மட்டும், வெளியே வேறு, அது வேறு. அந்த மாதிரி சில பேர் பொண்டாட்டியை துரத்தி விட்டுறது அதுக்காக தான். ஏன்னா இந்த மாதிரி சில்மிசம் பண்ணுறதுக்கு இடையூறாக இருப்பாங்களே, வீட்டில் வந்து கேட்பாங்கள்ல, காது பிடிச்சி கை பிடிச்சி கேட்பாங்க, அது விசாரிப்பாங்க. அதை அந்த இவரை சூரிய ஒரு படத்தில் விசாரிப்பாங்களே, எங்கே போயிருந்த, எங்கே போன, குடிச்சிருக்கியா நீ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எல்லா விசாரணையும் நடக்கும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸில் இங்கே அங்கேயே ஷூட்டிங், அங்கேயே ஷூட்டிங், இங்கேயே ஷூட்டிங் பார்த்துட்டே இருப்பாங்க. டப்பிங் போகிறோமா, ஷூட்டிங் இருக்குமா, அது இருக்குமா, அதை பிஏவும் ஆமாம் ஆமாம் மேடம் நான் இங்கே டப்பிங்கில் இருக்கேன், டிரைவரும் ஆமாம் மேடம் டப்பிங்கில் இருக்கோம் அப்படிம்பாங்க. அது நீங்கள் நிஜத்தை சொன்னாங்கன்னா இவங்களுக்கு வேலை போயிடும். அதனால் அவங்களுக்கும் தட்சணைகள் உண்டு. இதுக்கெல்லாம் வரும்போது தனிப்பட்ட தட்சணைகள் உண்டு. அதனால் அவங்களும் ஆமாம் ஆமான்னு சொல்லி ஆகணும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளுக்கு இவங்களும் உதவ வேண்டிய சூழ்நிலை அது.
அடுத்த கட்டம், அதாவது இந்த கீழ் மட்டத்தில் நடக்கக்கூடியதுதான் ரொம்ப மோசமாக இருக்கா?
கீழ் மட்டம் அப்படிங்கிறது என்ன, இந்த இவங்களா
அறிமுகம் ஆகிறவங்க அந்த
அறிமுகமாகறவங்களுக்கு கேட்டுக்குவாங்க சில நேரங்களில். சில பேர் வந்து இப்படி போனால் தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லும்போது அது சில பேர் தவிர்க்க முடியாமல் ஓகேம்பாங்க, சில பேர் வேண்டாம் அப்படின்னு கிளம்பி போயிடுவாங்க. அது அவங்களுடைய டிசைட் தான், அவங்க டிசைட் பண்ணுறது தான். சில நேரங்களில் இவங்க சொல்கிற ஆசை வார்த்தைகள் இருக்கு இல்லையா, ஒரு படம் நடித்தேன்னா நீ எங்கேயோ போயிடலாம், ஹீரோயின் ஆயிடுற, அடுத்து அந்த படம் வரும், இந்த படம் வரும், இதில் சம்பளம் ஏறும், இது ஏறும், வீடு வாசல் வாங்கி அது அப்படின்னு ஒரு நீங்கள் அந்த கணக்கு போட்டு சொல்லும்போது பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த பொய்யை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதை பண்ணி பாரு, இவர் வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்தார், எவ்வளோ இப்படி ஆகிட்டார் பார்த்தல, அவர் அப்படி தான் வந்துச்சு இந்த அம்மா, அதை வந்து இது பண்ணி அது இப்போ எங்கேயோ போயிடுச்சுல்ல, அதை நான் தான் கொண்டு வந்தேன். இப்படி இவங்க சொல்கிற கதைகளுக்கு ஆமாம் இருக்கும் இருக்கும், ஆமாம் ஆமாம் சரி ஓகே ஓகே, அதை உங்களை நம்ப வைக்கிறது, அதே சமயத்தில் கீழ்ப்படிய வச்சுருது. அது வந்து ஈஸியாக ஆன பிறகு அதுக்கு பிறகு எந்த இதுவும் கிடையாது. அதே போல் ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்களை வச்சு ஈஸியாக அதை இது பண்ணிடுவாங்க. புரிய, அதாவது சில ஆசை காட்டி பண்ணுவாங்களே, எலிக்கு வந்து பொறி வச்சு அந்த சிக்கன் அல்லது இது வச்சுருவாங்க உங்களுக்கு அந்த மீன், அது ஆசைக்கு அப்படியே அந்த வந்து உள்ளே வந்தோம்னா அது மாட்டும். அந்த மாதிரி தான். அந்த மாதிரி அது சில பேர் புதுசு, சில பேர் இது ஓகேன்பாங்க, சில பேர் அந்த தொழில் நிமித்தம் சில ஓகே அப்படிம்பாங்க, சில பேர் பணம். இன்றைக்கி வந்து வேறு மாதிரி மாற்றிட்டாங்க, உனக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்லாம் கிடையாது. நடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு இவ்வளோ சம்பளம், சம்பளம் உனக்கு இவ்வளோ, இதுக்கு மட்டும் இவ்வளோ தனியாக ஃபஸ்ட் டைம் கொடுத்துருவாங்க. அது ஓகே, ஃபஸ்ட் டே கொடுத்து ஃபஸ்ட் டே உங்களுக்கு அது தனியாக முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு ஷூட்டிங் தனியாக போகும், அதுக்கான சம்பளம் தனியாக போயிட்டுருக்கும். இது இன்றைக்கி எப்படி வந்தாச்சு. தெலுங்குலாம் இப்போ ஈஸியாக போச்சு, சம்பளம் தான் எல்லாத்துக்கும் ஒரு சம்பளம் அப்படின்னு போயிடுச்சு. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் இன்றைக்கி வந்து படத்துக்கே கிடையாது, இப்படியே ஒரு இப்படி கொண்டு வந்துட்டாங்க இப்போ.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றி.